வணக்கம் தமிழ் நண்பர்களே, தமிழ் சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பாண்டியன் ஸ்டோர் சீரியல் இப்போது ரொம்பவும் பரபரப்பாக ஒளிபரப்பாயிட்டு வருது. இந்த சீரியலில் அரசி கதாபாத்திரத்தில் ரொம்பவும் முக்கியமான ரோலில் நடிச்சிட்டு இருக்கிறவங்க தான் சத்யா. அவங்க இவங்களுக்கு real life இல் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடியே திருமணம் நடந்து முடிஞ்சிருச்சு. சத்யா அவங்க அன்புக்கனின்றவங்கள தான் திருமணம் செஞ்சிருக்காருங்க. anbukkani அவர்கள் ஆசிரியராக பணிபுரிஞ்சிட்டு வராரு. பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் அரசியோட பேரா குமரவேல் அவர்கள் தான் நடிச்சிட்டு வராங்க. சமீபத்தில் ஒரு சினிமா ஹாலில் பாண்டியன் ஸ்டோர்ஸ் அரசியாக நடிக்கிற சத்யா அவங்களும் குமரவேல் நடிக்கிற சக்தி அவங்களும் சத்யா அவங்களோட கணவர் anbukkani அவங்களுமே வந்திருக்காங்க. இவங்க மூவருமே மீட் பண்ண புகைப்படத்தை ஷேர் பண்ண சத்யா அவங்க ரீல் வெர்சஸ் ரியல் அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க. அந்த ஃபன் மூமெண்ட் ஃபோட்டோஸ் தான் நீங்கள் இங்கே பார்க்குறீங்க. சத்யா அவங்க real life இல் ரொம்பவும் துருதுருன்னு இருக்கிற ஒருத்தங்க. அவங்களோட கணவர் இவங்களோட நடிப்புக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. உண்மையிலுமே இப்போது பாண்டியன் ஸ்டோரில் அரசி கதாபாத்திரம் தான் அடுத்த கட்ட கதைக்களத்தை கொண்டு போயிட்டுருக்குன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இவங்களும் ரொம்பவும் சூப்பராக நடிச்சிட்டு வராங்க. சத்யா அவங்க மேலும் பல சீரியல் சினிமாக்கள் நடிக்க தமிழ் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.